வணக்கம், back to Banumathi kitchen, Banumathi Guru kitchen. இன்றைக்கி ஹெல்த்தியாகவும் பண்ணணும், டேஸ்டியாகவும் பண்ணணும், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு ரெசிபி. அதாவது வரகரிசியை வச்சு ஒரு பிரியாணி, வெஜிடபிள்ஸ் போட்டு ஒரு பிரியாணி. அதுக்கு ஃபஸ்ட்டு ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுட்டு ஃபஸ்ட்டு பட்டை லவங்கம் கொஞ்சம் கொஞ்சம். இது வந்து ஆக்சுவலாக ரெண்டு ரெண்டு பேருக்கு ஒரு ஒன்றரை, அதாவது இருநூற்றி ஐம்பது கிராம் வரகரிசி யூஸ் பண்ணுறேன். அதுக்கு வந்து பாருங்கள், சின்ன ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறதில்ல. இது வந்து வரகரிசின்றதுனால இது கம்மி தான் ஸ்பைசஸ் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு பட்டையும் ஒரு நாலே நாலு கிராம்பு, கொஞ்சம் கொஞ்சம் சோம்பு, இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா பாருங்கள். இது வந்து கொஞ்சம் வெங்காயம், ரெண்டு வெஜிடபிள்ஸ் வந்து உருளைக்கிழங்கு, கொஞ்சம் கேரட், கொஞ்சம் பட்டாணி இதை ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, தக்காளி இதெல்லாம். இப்போ நம்ம வந்து பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டிருக்கோம். கொஞ்சம் சோம்பு, ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே கம்மி கம்மியாக போட்டிருக்கேன். ஒரு சின்ன பெரிய வெங்காயம் தான், ரொம்ப பெருசாக இல்லாமல் ஒரு சின்ன சைஸில் வெங்காயம். இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தான். ஸ்பைசஸ் எல்லாமே கம்மி கம்மியாக தான் போடணும். வரகரிசி வந்து நம்ம அரிசி மாதிரி இது பண்ணாது, அதை வந்து அதனால் அது வந்து கொஞ்சம் எல்லாருமே ஸ்பைசஸ் கம்மி. ஓரளவுக்கு நல்லா வதங்கி வதங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டதுக்கப்புறமா இதை ஆட் பண்ணணும். முடிஞ்சோடனே ஒரு சுமாரான, அதாவது பெருசு இல்லாமல் சின்னது இல்லாமல் ஒரு தக்காளி.
தக்காளி போட்டுட்டு இதுக்கு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். அப்போ தான் உங்களுக்கு இது நல்லா வ இதாகும், வதங்கும் தக்காளியும். இப்போ ஒரு ஒன்றரை கல்லுப்பு தான் போட போகிறேன். ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன், இன்னொரு அரை டீஸ்பூன். நீங்கள் அளவு வந்து ஒரு அதாவது இரநூறுக்கு வந்து ஒரு டீஸ்பூன். இப்போ நான் வந்து இரநூத்தம்பது போட்டிருக்கனால ஒன்றரை டீஸ்பூன். அந்த அளவு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் அதுக்கு உப்பு. இப்போ உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் ஒரு கால் கால் இல்லாமல் அரை ஸ்பூன் அரை டீஸ்பூன் வந்து கொஞ்சம் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எல்லாம் இதெல்லாம் போட்டாச்சு. இப்போது நெக்ஸ்ட் பட்டாணி ஆட் பண்ணுறோம். பட்டாணி, கேரட், உருளைக்கிழங்கு இதெல்லாம் ஒரு நல்லா ஒரு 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 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு காரம், உப்பு, ஸ்பைசஸ், மசாலாத்தூள் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இதில் இப்போது குக்கரில் ஈஸியாக செய்கிற மாதிரி தான் இது. இது ரெண்டே ரெண்டு விசில் விட்டால் போதும், ரொம்பலாம் வேண்டாம் இதில். இதெல்லாம் போட்டாச்சா. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் புதினா, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. கொஞ்சம் வதக்கிட்டு இது நல்லா அந்த புதினா வந்து புதினாவும் இது வந்து நல்லா வதங்கிடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பச்சை வாசனை வராமல் இருக்கும். அதனால் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம். இப்போது நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் இது. இப்போ பாருங்கள், இது வரகரிசி டூ ஃபிஃப்டி கிராம்ஸு. இது வந்து நான் வந்து ஒன் ஹவர் ஆச்சு இது வந்து சோக் பண்ண இது வச்சு. அவ்வளோ நேரம் இது வந்து ஊறணும். ஊறினா தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஈஸியாக நம்மளுக்கு சீக்கிரமாக டைஜஷன் ஆகும். இது பாருங்கள், டூ ஃபிஃப்டி இருக்குது. ஒன் ஹவர் சோக் பண்ணி வச்சுருக்கேன் இது. இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். வரகரிசி எல்லாம் அந்த சிறுதானியங்கள் எல்லாம் யூஸ் பண்ணினாவே நம்மளுக்கு ரொம்ப சேஃப்டிங்க ஹெல்த்துக்கு. இது வந்து கொலஸ்ட்ரால் இருக்கவங்க, சுகர் இருக்கவங்க, பிபி இருக்கிறவங்க எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து இல்லாதவங்க யூஸ் பண்ணினா அது வர்றதுக்கு முன்னாடியே முன்னாடியே நம்ம நம்ம உடம்ப வந்து பாதுகாத்துக்கலாம். இருக்கிறவங்க தான் சாப்பிடணுன்றது இல்லை, இல்லாதவங்க சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும் உடம்பு. வந்ததுக்கப்புறமா யோசிக்கவே வேண்டியதில்லை. நம்ம இதையும் நல்லா பழகிடணும். அப்புறம் ஒரு அரை மூடி லெமன் இதில் புழிஞ்சிக்கிறேங்க, கொஞ்சம் சின்னது, ஒரு டென் ட்ராப்ஸ் போதும். சின்ன மூடி போட்டாச்சு. இப்போது இதுக்கு அளவான தண்ணி ஆக்சுவலாக டூ ஃபிஃப்டி இருக்குது அப்படின்னா நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் தண்ணி போட்டுக்கணும். இப்போது இது டூ ஹண்ட்ரட், இது ஒரு டூ ஹண்ட்ரட், இது hundred, five hundred five hundred M L தண்ணி இதுக்கு ஆட் பண்ணியாச்சு. உப்பு வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் மூடி இதெல்லாம் எல்லாத்தையும் கலக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி வச்சுட்டு ரெண்டே ரெண்டு சவுண்டு விட்டு ரெண்டு இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணோம்னா எடுத்த உடனேயே ஸ்டீம் அடங்கினோன்னா நம்ம சாப்பிட்லாம். ரெடி. ஸ்டீம் அடங்கியாச்சு. வரகரிசி பிரியாணி சுவையில் வரகரிசி சூப்பராக நல்லா உதிர உதிராக நல்லா வந்திருக்கு. அதே ஸ்டைலில் வரகரிசியில் ஒரு பிரியாணி.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு, அதாவது ஹெல்த் கான்ஷியஸ் இருக்கவங்க சிறு சிறுதானியங்கள் அதிகமாக யூஸ் பண்ணணும். அதனால தான் சொல்கிறேன். இது வந்து நம்ம சுவையாகவும் சாப்பிட்ணும் இல்லைங்களா? நம்ம செய்கிற அந்த சிறுதானியங்கள் இதில் வந்து நம்ம ருசியாக சாப்பிட்ணும், நல்லா அதை விருப்பமாக சாப்பிட்ணும் செய்கிற இதை. அது வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு கஷ்டமும் தெரியவே தெரியாது. அட சா சூப்பராக இருக்கே சாப்பிட்லாம் அந்த மாதிரி. உப்புமான்றது சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் இதில் வந்து நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வெஜிடபிள்ஸ் போட்டு, வெஜிடபிள்ஸும் நம்மளுக்கு உடம்புக்கு வேணும். அதனால் இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மேலே கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.